Matheesha Pathirana சொல்லக்கூடிய அந்த போலரை வந்து அறிமுகம் செஞ்சவர் எங்களோட நண்பர் தான்.
2014ல வந்து ட்ரெண்ட்ல இருந்தது வந்து லசித் மாலிங்க.
ඒ කාලේ ක්‍රිකට් කෝච් කෙනෙක් හිටියේ නෑ ඉස්කෝලේ. පවිත්‍රන් කියලා අයියා කෙනෙක් තමයි කෝච් කරේ. ඒ අයියත් එක්ක කොහොම හරි යාළු වෙලා එයත් එක්ක එල්ලිලා කොහොම හරි මං ගියා.
அவரை பேட் பண்ணவே பயம், சில பேர் வரவும் மாட்டாங்க பேட் பண்ண போல. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து வருவார், 6 டவுன் 7 டவுன் அந்த மாதிரி ஒரு பயம் ஒன்று காட்டிட்டாரு. CSK media team என்னோட பேசினாங்க. அப்படிதான் நான் கண்டெக்ட் ஆனேன் அவங்களோட. அது வந்து என் வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா பேர் மட்டும் தான் தெரியும், ஃபேஸஸ் எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த வீடியோவுக்கு பிறகு தான் ஃபேஸஸ் எல்லாம் வந்துச்சு வெளியே. முன் வந்து அந்த பொறுப்பை எடுத்து
அப்படின்னா எங்களோட ஸ்கூல் காலங்களில் வந்து நிறைய திறமைகள் வந்து முடக்கப்பட்டுன்னு தான் சொல்லலாம்.
அதை விட நான் இந்தியன் டூர்ஸ் போகிறது T20க்கு. லாஸ்ட் டைம் டெல்லி போனோம், அதுக்கு முதல் இயர் வந்து சென்னை போனோம். இங்கே நடக்கிற சின்ன சின்ன ப்ரீமியர் லீக்ஸ் நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் வந்து அந்த பழசை மறக்காம செஞ்சுட்டு போகிற ஒரு நபர். அப்போ அது அந்த ட்ரஸ்ட்டை அவர் பில்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
He loves every girls.
But he's gone.
Matheesha Pathirana இவரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இலங்கையின் இளம் வேக பந்துவீச்சாளர். ஆனால் இலங்கையின் தேசிய அணிக்கு விளையாடுவதற்கு முன்பாகவே இந்தியாவில் IPL தொடரில் அன்கேப்ட் பிளேயர் மூலமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு தெரிவானவர் தான் இந்த Matheesha Pathirana. அன்று தொடக்கம் இன்று வரை இன்னமுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஆடி தனது திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல் சென்னையின் செல்லப்பிள்ளை என்று கூட வர்ணிக்கப்படுறாரு. அதே போல் MS தோனியின் செல்ல மகனாக கூட இடம்பெற்று கொண்டிருக்கிறார். சென்னையில் மிகவும் அதிகமான ஃபேன் பேஸ்களை கொண்ட நபராகவும் எங்களோட Matheesha Pathirana இடம்பெற்று கொண்டிருக்கிறார். ஆனால் இவரை கிரிக்கெட்டுக்கு அறிமுகம் செய்த அந்த நபரை உங்கள் யார் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படி என்றால் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அதே போல் மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Matheesha Pathirana கிரிக்கெட்டுக்கு அறிமுகம் செய்தது ஒரு தமிழன். அதை யாரும் மறக்கவும் கூடாது. யார் இந்த தமிழன், Matheesha Pathirana வந்து எவ்வாறு கிரிக்கெட்டுக்கு அறிமுகமானார் என்பதை பற்றிய விடயங்களை வந்து இந்த தமிழனிடமே நாங்கள் தெரிந்து கொள்வோம். அதை பற்றிய காணொலி தான் இந்த வீடியோ. கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்படின்னா வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
Off the field, Matheesha is a fan favorite, especially for his charming smile.
He loves every girls.
Okay, welcome back to the channel. நீங்கள் பார்த்துக்கொண்டு இப்போ AJ VLOGS. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் கண்டியில் ரணபிம ராயல் காலேஜ்னு சொல்லக்கூடிய ஸ்கூல் ஒன்றில் தான் இருக்கிறேன். என்ன ஸ்கூல்னு சொல்லி பார்த்தா நானும் இங்கே தான் ஃபுல்லாக படித்தேன். இந்த ஸ்கூல் வந்து இப்போ கொஞ்ச நாளாக ரொம்பவே ஃபேமஸ். இதுக்கு முன்னுக்கு நிறைய ஃபேமஸ், இப்போ வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகிக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உலகத்தில் இப்போ ஒரு நபரை வந்து ரொம்ப புகழ்றாங்க. அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை தேசிய அணியிலேருந்து விளையாடி கொண்டு இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ், அதாவது இந்தியாவில் IPL லீக்கில் வந்து ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு நபர் ஒருத்தர் தான் மதீஷா பத்திரன்னு சொல்லக்கூடிய அந்த போலர் ஒருத்தர். அவர் வந்து எங்களோட இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருந்தார். அதே போல் அவர் அறிமுகம் செஞ்ச நபர் ஒருத்தரை தான் மீட் பண்ண வந்திருக்கிறோம். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய கிரேட் 6ல இருந்து படித்த ஒரு நபர் தான். என் நண்பன், என் கிளாஸ்மேட் தான் அவர் அறிமுகம் செஞ்சார். அவரை இன்டர்வியூ காண்றதுக்கு தான் வந்திருக்கிறோம், நேர்காண்றதுக்கு தான் வந்திருக்கிறோம். அவரிடம் நாங்கள் கேட்டு பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி. மேலே தகவலை வந்து அவரோட பேசி கேட்டு பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னா வாங்க, அந்த விசேஷமான நபரை நாங்கள் இப்போ வந்து நேர்காணலில் காணப்போகிறோம்.
Matheesha has played a key role in many victories, including Chennai Super Kings winning IPL 2023.
Okay, அப்படின்னா ஐபிஎல்ல வந்து சென்னை சூப்பர் கிங்ஸில் செல்ல பிள்ளைன்னு அழைக்கக்கூடிய அந்த மதீஷா பத்திரன்னு சொல்லக்கூடிய அந்த போலரை வந்து அறிமுகம் செஞ்சவர் எங்களோட நண்பர் தான் பவித்ரன். இவரோட பேசி பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. ஹாய் பவித்ரன், என்ன கதை, எப்படி இருக்கிறீங்க?
Okay, hi, how are you? நல்லா இருக்கேன்.
கிளாஸ்மேட் தான்.
எஸ்.
ஓகே, பவித்ரனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே,
அப்படின்னா
நான் வந்து ரணபீம ராயல் காலேஜில் கிரேட் 6 to 13 வரைக்கும் நான் அங்கே படித்தேன். அந்த காலத்தில் கிரிக்கெட்டை வந்து நாங்கள் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்த அந்த காலத்தில் நாங்கள் அந்த காலத்தில் தான் 2014 வந்து ஒரு சின்ன தம்பி ஒருத்தர் அவங்களோட பேரண்ட்ஸ் வரும் வரைக்கும் அந்த வெயிட்டிங் ஏரியாவில் அவர் நிற்பார். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செஞ்சோம், அவரை நான் பார்த்தேன் ஒரு நாள். அப்போ எனக்கு ஒரு தாட் ஒன்று வந்துச்சு, அவர் எப்படியாச்சும் நாங்கள் அவரை எடுத்து ட்ரெயின் பண்ணி அவரை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு. அப்போ நான் அந்த தம்பிக்கிட்ட போயிட்டு கேட்டேன், தம்பி எப்படி விளையாட விருப்பமா, எப்படி ஐடியா இருக்கு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் வரதுக்குன்னு. அப்போ அவர் சொன்னார், நானும் வாரேன் ப்ராக்டிஸுக்கு, உங்களோட ஜாயின் பண்ண விருப்பம்னு சொன்னார். அன்னைக்கு தான் அவரை நாங்கள் ஃபர்ஸ்ட்டில் கிரிக்கெட் ப்ராக்டிசஸ்க்கு எடுத்தோம். அதுலேருந்து ஆரம்பமானது தான் அவரோட ஜேர்னி.
அவர் வந்து ஃபஸ்ட் டைமில், அதான் 2014 தான், 2014 வந்து அவரோட bowling ஸ்கில் வந்து டிஃப்ரெண்ட். சாம சொல்ல போனால் எங்கள்ட லசித் மலிங்க மாதிரி தான் போட்டார். நீங்கள் அதை பார்க்கக்குள்ள எப்படி கண்டுபிடிச்சிங்க டிஃப்ரெண்ட் இது வந்து? ஃபஸ்ட் டைம் விளையாடக்குள்ள எப்படி இருந்துச்சு அவர்?
2014 வந்து ட்ரெண்டில் இருந்தது வந்து லசித் மாலிங்க. அந்த ஆக்ஷன் வந்து ட்ரெண்டில் இருந்துச்சு. அப்போ நாங்கள் இவரை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு போகக்குள்ள நெட்ஸில் இவருக்கு பவுல் பண்ண விடக்குள்ள அந்த ஆக்ஷனில் தான் அவர் பவுல் பண்ணார். அப்போ நாங்கள் எந்த காரணத்தை கொண்டு அந்த நேச்சுரல் ஆக்ஷனை நாங்கள் மாற்ற விரும்பலை. அதே ஆக்ஷனில் தான் அவருக்கு நாங்கள் ட்ரைனிங் பண்ணோம். அடுத்து ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் லென்த்தில் அவருக்கு பவுல் பண்ணுறதுக்கும் அதே ஆக்ஷனை வச்சு தான் நாங்கள் அவருக்கு ட்ரெயின் பண்ணோம்.
அந்த 2014 பீரியடில் வந்து எங்களோட ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட் சார் ஒருத்தர் இருக்கலை. அந்த டைமில் சீனியர் பிளேயர்ஸாக இருந்தால் நாங்களாம் தான். அந்த டைமில் தான் நீங்கள் அவரை கண்டுபிடிச்சிங்க, நீங்கள் தான் அறிமுகம் செஞ்சுருக்கீங்க. அப்படின்னா உங்களுக்கு பிறகு வந்து நாங்கள் 2014 பிறகு ஸ்கூல்லேருந்து விளையிட்டோம். ஏன்னா விளையின பிறகு வந்து அவரை வந்து எப்படி ஒரு கோச் கிட்ட நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா, ஸ்கூலுக்கு அது பிறகு வந்து ஒரு கோச் கிட்ட வந்து எப்படி ரெக்கமெண்ட் பண்ணீங்க அவரை?
நாங்கள் வந்து 2013 வந்து எங்களுக்கு ஒரு கோச் இருக்குல்ல, இருந்த கோச் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து எங்களோட மாஸ்டர் இன்சார்ஜ் வந்து சொன்னார், இப்படி கிரிக்கெட்டுக்கு யாரும் இல்லைன்னு. அப்போ நான் முன் வந்து அந்த பொறுப்பை எடுத்து அந்த நேரத்தில் நான் கோச் பண்ணேன். அண்டர் 13, 15க்கு நான் கோச் பண்ணேன் அந்த காலத்தில். அப்போ நாங்கள் அண்டர் 19 ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் தான் நாங்கள் மதீஷாவை எடுத்தோம் உள்ளுக்கு. அப்போ நாங்கள் 2015, 16 வரைக்கும் நான் அவரை வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், அவரை வந்து அதுக்கு பிறகு வந்த கோச்சர்கிட்ட நான் சொன்னேன், இவரை நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா நாங்கள் அந்த காலத்தில் வந்து அவுட் ஆகிட்டோம் ஸ்கூலை விட்டு. அதுக்கு பிறகு அவர் வந்து அவரை ட்ரெயின் பண்ணிட்டு போனார்.
රණබිම රොයල් එක ඇත්තටම ක්‍රිකට් පටන් ගන්න, ඒ කියන්නේ ළමයෙක්ට ක්‍රිකට් ක්‍රීඩාවට යොමු වෙන්න දෙන්නේ වයස අවුරුදු 12 දී. ක්‍රිකට් වලට තියෙන කැමැත්ත හින්දාම ඒ කාලේ ක්‍රිකට් කෝච් කෙනෙක් හිටියේ නෑ ඉස්කෝලේ. පවිත්‍රන් කියලා අයියා කෙනෙක් තමයි කෝච් කරේ. ඒ අයියත් එක්ක කොහොම හරි යාළු වෙලා එයත් එක්ක එල්ලිලා කොහොම හරි මං ගියා ක්‍රිකට් ක්‍රීඩාවට යොමු වෙන්න. ඒ කියන්නේ ක්‍රිකට් ප්‍රැක්ටිස් කරන්න.
எனக்கு தோணுச்சு அவரோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவர்கிட்ட அந்த ஒரு ஆர்வம் ஒன்று கண்டேன். அவர் சொல்லலை, ஆனாலும் நான் அவர் அந்த 2 வீக்ஸ் பார்த்ததுல நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவருக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது இந்த கிரிக்கெட்டை பற்றின்னு. அவர் வந்து அண்டர் 15, 16, 17 வரக்குள்ள அவர் வந்து ஒரு மாடல் ஆகிட்டார் இங்கே. அந்த ஸ்பீடுக்கும் அண்டர் 19 ஆகக்குள்ள அவர் ஃபுல் பேக்கப். அவரை பேட் பண்ணவே பயம், சில பேர் வரவும் மாட்டாங்க பேட் பண்ண வர. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து வருவார், 6 டவுன் 7 டவுன், அந்த மாதிரி ஒரு பயம் ஒன்று காட்டிட்டாரு.
இப்போ ரீசெண்டாக வந்து சென்னை இப்போ IPL நடந்து கொண்டிருக்குது. ரீசெண்டாக வந்து இந்த சென்னை சூப்பர் கிங்ஸால் வந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தாங்க, ரொம்ப வைரலாக போய்த்து கொண்டிருக்குது. அதில் வந்து நீங்களும் வந்து உண்மையிலுமே எங்களுக்கு பர்சனலாக எனக்கு வந்து ஃப்ரெண்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது வந்து எடுக்கக்குள்ள உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபீலிங்? அதாவது நீங்கள் சும்மா சொல்ல உங்களோட ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் தான், அவரால் உங்களுக்கு பெருமை கேட்குது. அப்படின்னா அவர் நீங்கள் கண்டுபிடிச்ச ஒரு ப்ராடக்ட் ஒன்று தான் Matheesha Pathirana. உங்களுக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அந்த டைமில்?
அது வந்து என் வாழ்க்கையில வந்து ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இதுக்கு முன்னுக்கு வந்து 2020 மாதிரி நான் நினைக்கிறேன், 2021 வந்து அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு என் பேரை மென்ஷன் பண்ணி. அதுக்கு பிறகு வந்து CSK media team என்னோட பேசினாங்க. அப்படி தான் நான் கண்டெக்ட் ஆனேன் அவங்களோட. அதுக்கு பிறகு அவங்க சொன்னாங்க, இந்த இடத்துல அவரோட ஒரு பயோபிக் ஒன்று நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம், அப்போ உங்களையும் இன்டர்வியூ பண்ண எங்களுக்கு விருப்பமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அதை வந்து நாங்கள் ஸ்கூல் ஆடிட்டோரியம்லேயும் எங்களோட ஸ்கூல் ஏரியாவில தான் அதை செஞ்சோம். அது வந்து என் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா பேர் மட்டும் தான் தெரியும், ஃபேஸஸ் எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த வீடியோவுக்கு பிறகு தான் ஃபேஸஸ் எல்லாம் வந்துச்சு வெளியே.
ரோல் மாடல்னு இருக்கணும். இப்போ ஒரு ஸ்கூல்னு வச்சா நாங்கள் இங்கே கிரிக்கெட் விளாண்டோம்னா எங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகலான்னு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருக்கணும். இப்போ எங்களோட காலத்தில் வந்து அந்த ட்ரஸ்ட் இல்லை. ஏன்னா நாங்கள் ப்ளே பண்ணோம், ஆனால் எங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. ஆனால் மதீஷ ஒரு லெவலுக்கு போன பிறகு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது. அவர் போனால் எங்களுக்கும் போக முடியும். அந்த ட்ரஸ்ட்டை அவர் பில்ட் பண்ணிட்டு போயிட்டார்.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணபிம ரோயல் காலேஜில், அதாவது நான் படித்த ஸ்கூலில், அதே போல் Matheesha Pathirana கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இடத்துல தான் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆஃப்டர் ஸ்கூல் வந்து நாங்கள் சாதாரணமாக விளையாடுவோம். அப்படின்னா ஸ்கூல் சர்வீஸ் வேன் வரங்காட்டும் விளையாடுவோம். அந்த வகையில் ஆஃப்டர் ஸ்கூல் தான் அப்படின்னா எங்களோட படிப்புகள் முடிந்த பிறகு தான் ஒரு கோச் இல்லாதனால எங்கள் சீனியர் பிளேயர்ஸ், அதாவது அந்த டைமில் சீனியர்ஸாக இருந்து நாங்களாம் தான் நாங்கள் வந்து மெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விளையாடுற அந்த டைமில் தான் இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் இந்த Matheesha Pathirana சொல்லக்கூடிய அந்த இப்போ சென்னையின் செல்லப்பிள்ளைன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து வெயிட்டிங் ஏரியாவில், அதாவது ஸ்கூல் சர்வீஸ் வேன் வரங்காட்டி மீக்கிற இடம். இன்னைக்கு பெரிய ஒரு கொட்டமா மரம் ஒன்று இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து Matheesha Pathirana பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் அவருக்கு ஒரு மெமரியாக இருக்குது. பவித்ரன், எந்த இடத்துல அவரை பார்த்தீங்க?
ஓகே, நாங்கள் வந்து அந்த டைமில் கோச் ஒன்றும் இல்லாதனால நாங்கள் வந்து ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ நான் இந்த நெட்டில் தான் இருப்பேன். எங்களோட சீனியர் பிளேயர்ஸ் மிடில் கிரவுண்டில் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் நான் அந்த இடத்துல இருந்து நான் பார்த்தேன், இங்கே ஒரு சின்ன பாய் ஒருத்தர் இருந்தார் உட்காந்து. அப்போ அவர் இந்த இடத்துல ஒரு பெஞ்ச் ஒன்று அடிச்சிருந்துச்சு. அப்போ இந்த பெஞ்சில் தான் உட்காந்துருப்பாரு. அப்போ அதுக்கு பிறகு தான் நான் அவரை கூப்பிட்டேன், நீங்கள் ப்ராக்டிஸ் வர்றதுக்கு விருப்பமாக அவரோட பேரண்ட்ஸோட கதைச்சு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே உங்களுக்கு ஜாயின் பண்ண முடியும்னு. இதுதான் அந்த இடம். இந்த இடத்துல ஒரு மரம் இருந்துச்சு, மரத்தோட பெஞ்ச் ஒன்று இருந்துச்சு. இந்த இடத்துல தான் அவரை நாங்கள் மீட் பண்ணோம்.
அந்த டைமில் வந்து ஸ்கூல் கிரிக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு ஹெல்மெட், ஒரு பெட், ஒரு பேட் அதில் கூட இருக்கலை. ஆனால் எங்களோட விளையாடின ஒரு ஃப்ரெண்ட் ஜூன் ஒன்று இருந்துச்சு. அதாவது பவித்ரன், நான், டிஷாந்தன், வினோத் அப்படி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் செட் ஒன்று இருந்தோம். அவங்கெல்லாம் சல்லி போட்டு தான் நாங்கள் பெட்டெல்லாம் வாங்கியிருந்தோம். அந்த டைம் வந்து எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சரியாக ஒரு நெட் திறன் கூட இருக்கலை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சைடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நெட்டை இது ஒன்று அடிச்சிருக்காங்க. அதே போல் புது புதுசாக நிறைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து இப்போ செஞ்சுக்கிறாங்க. நாங்கள் இந்த டைம் வந்து பெருசாக இருக்கலை இந்த இடங்கள்ல. இப்போ வந்து ரொம்பவே மாறிக்குது. இப்போ நாங்கள் வராட்டியும் பவித்ரன் இந்த இடத்துக்கு வாராரு. ஸ்கூலில் இன்னும் பேசப்பட்ட ஒரு பொருளாக காணப்படுறாரு. அந்த டைமில் எங்களையெல்லாம் பெருசாக கணக்கெடுக்கலை. ஆனால் இப்போ ஒரு வீடியோவில் அதை ஒரு நபர் பவித்ரனை கண்டுபிடிச்ச அந்த ஒரு முத்தொண்டால இப்போ பவித்ரனால நாங்களும் இப்போ பேசு பொருளாக காணப்படுறோம். அப்படியே போயிட்டு பார்ப்போம் எங்களோட ஸ்கூல் எப்படி இருக்குன்னு சொல்லி.
Got those through a beautiful relationship with Mahendra Singh Dhoni.
Yes, how are you? Welcome. All good? Nice. Your brother is not here or is here? Good to have you. Please enjoy. If anything, we are there.
ms Dhoni likes my father because of the support and the mentorship and the guidance he giving me when I'm CSK.
Okay, Matheesha Pathirana மாதிரி எங்களை பவித்ரனும் ரொம்ப திறமையான ஆள் தான். இப்போ சாஃப்ட் பாலில் நிறைய டீமுக்கு வந்து விளையாடு கொண்டிருக்கிறாரு. அப்படின்னா எங்களோட ஸ்கூல் காலங்களில் வந்து நிறைய திறமைகள் வந்து முடக்கப்பட்டுன்னு தான் சொல்லலாம். நிறைய பேர் வந்து நாங்கள் அப்படியே ஒரு பீரியடுக்கு பிறகு நான் போகலை. ஆனால் பவித்ரனால் இயலாத ஒரு விஷயம், பவித்ரன் உண்மையிலுமே திறமையான நபர். நீங்கள் நிறைய சாஃப்ட் பால் மேட்ச் பார்க்குறீங்கன்னு சொன்னால் பவித்ரனை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு. பவித்ரன் ஒரு ஆசைப்பட்ட ஒன்று தான் ஒரு லெவல் டீம் ஒன்றுக்கு போகிறது. ஆனால் அவர் போகலாட்டி அவர் கண்டுபிடிச்ச ஒரு ப்ரொடக்ட் ஒன்று வந்து இப்போ வந்து உலகம் பூரா பேசி கொண்டிருக்கிறது. எங்களுக்கும் சந்தோஷம். பர்சனலாக பவித்ரன் சொல்ல போனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அதே போல் பவித்ரன், நீங்கள் வந்து இப்போ சாஃப்ட் பால் விளாடுறீங்க, உங்களோட அந்த ஜேர்னி, உங்களோட கெரியர் வந்து எப்படி போயிட்டு கொண்டிருக்குது?
எங்களோட கரியர் வந்து 2015க்கு பிறகு எங்களுக்கு சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு. எங்களோட அந்த பீரியட்ல வந்து சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்களுக்கு கிடைக்கல அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு. 2015லேருந்து நான் மஸ்கெலிய என்கிற ஒரு மஸ்கெலி யூத் என்ற ஒரு டீமுக்கு நான் இப்போ ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 11-12 இயர்ஸாக. அதை விட நான் இந்தியன் டூர்ஸ் போகிறது T20க்கு. லாஸ்ட் டைம் டெல்லி போனோம், அதுக்கு முதல் இயர் வந்து சென்னை போனோம். இங்கே நடக்கிற சின்ன சின்ன ப்ரீமியர் லீக்ஸ் நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். அதையும் தவிர்த்து வந்து சாஃப்ட் பால் கிரிக்கெட் வந்து இங்கே ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. அப்போ அதுலேயும் பேர் போன சில டீம்களுக்கு வந்து என்ன பங்களிப்பு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் வந்து உங்களுக்கு Matheesha Pathirana வந்து இன்னும் கண்டக்ட் இருக்கிறாரு. இப்போ ஐபிஎல்ல நடக்குது, கிட்டல ரீசெண்டாக எப்போதும் பேசுனீங்களா?
அவர் வந்து கண்டெக்ட்ல இருக்காரு, மெசேஜஸ் போடுவார், அந்த மாதிரி காரியங்களை அவர் செய்வார். ஏன்னா அவர் வந்து அந்த பழசை மறக்காம செஞ்சுட்டு போகிற ஒரு நபர். அப்போ அதனால அவர் டச்சில் இருக்காரு. மற்றது வந்து எங்களோட அகாடமி 3 ரன் ஆகுது. அந்த அகாடமிக்கு வந்து ஹோப் பண்ணுறோம் அவரை நெக்ஸ்ட் செஷன்ஸுக்கு அவரை எடுக்கிறதுக்கு. அப்போ அந்த பிளேயர்ஸுக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும், இவர் மாதிரி எங்களுக்கும் அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
அதே போல் மதீஷா Pathirana நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல வந்து பத்திரனை பற்றி சொல்லியிருந்தார். பழசானவர் இன்னும் மறக்கலை, எவ்வளோ தூரம் போனாலும் வந்து ஒட்டுமொத்த இந்தியா மட்டும் இல்லை உலகம் பூராவே சென்னையின் செல்லப்பிள்ளைன்னு சொல்லக்கூடிய அந்த மதீஷா பத்திரனை கண்டுபிடித்தவர் வந்து எங்களோட பவித்ரன் தான். ஓகே பவித்ரன், அப்படின்றா அவங்களோட எதிர்கால திட்டங்கள் வந்து இன்னும் நல்லா சக்ஸஸ் ஆகணும் நம்புகிறோம். மேலே மேலே இன்னும் இன்னும் அதே Matheesha Pathirana மட்டும் இல்லை, நீங்களும் முன்னேறணும். நீங்கள் உங்களுக்கு பின்னுக்கு வர அந்த அகாடமி வேலைகள் எல்லாம் நல்லா ஈடுபடுறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
Thank you, thank you.
உங்களுக்கு best Pavithran. Okay அப்படின்னா வீடியோ வந்து இதோட முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் ஷேர் பண்ணுங்க எல்லாரும். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை விடை பெற்றுக் கொள்வது அரசு தலில். பாய் மக்களே, பாய்.